ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பல கோடி மந்திரம் சொல்லி நடக்காத விஷயம் கூட தினமும் மனமுருகி ஒரே ஒரு முறை சொன்னாலே முருகனே நேரில் வந்து உங்களோட எப்படிப்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் மனப்பிரச்சனையாக இருந்தாலும் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திர வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு முறை மனமுருகி சொன்னாலே அதோட பலன் வந்து அவ்வளோ இருக்குது அப்படின்னு பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து முருக பக்தர்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. முருகனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற அந்த பதார்த்தமோ இல்லை வேறு விஷயங்களோ அவருக்கு ரொம்ப பிடிக்காதான். அவருக்கு வந்து முருகனை வந்து நினச்சி மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்குமோ. அதோட அவரை வந்து பாடுறது, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க, கந்தசஷ்டி கவசமாக இருக்கட்டும், வேறு சில பாடல்களாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பாம்பன் சுவாமிகள் இயற்றின பாடல்களாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க இல்லையா. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து புகழ்ந்து பாடுறது, அவருக்கான பாடல்களை சொல்கிறது, அவர்கிட்ட மனமுருகி ஒரு விஷயத்தை கேட்குறது தான் அவருக்கு பிடிக்குமா. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு மந்திரம், ஒரு தாந்திரிக பரிகாரம் முழுசாக பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா, நாங்கள் குழந்தை வச்சிட்ருக்குறோம், என் குழந்தை வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறான், நல்லவனாக வளரணும், நல்ல ஒழுக்கமான குழந்தையாக வளரணும், சொல் பேச்சு கேட்கணும், இதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன், ஏன்னா இப்போ எல்லோரும் எக்ஸாம் எழுதிட்டுருக்குறாங்க, அதுக்கு அந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிலர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு நினைவு சொல்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கந்தர் அனுபூதியில் வந்து ஒரு பாடல் இருக்குது. கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 15வது பாடல். இந்த பாடல் வந்து நான் இப்போ உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் சந்து உணர்வென்று அருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. இதில் என்ன அர்த்தம்னா, முருகா குமரா குகா இந்த 3 பேரை சொன்னாலே 8 வகையான ஆற்றல் தெய்வீக குணங்கள் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுறது. அதில் என்னென்னா, தூய்மை, இயற்கை அறிவு, முற்றறிவு, பற்றின்மை, பேருருள், எல்லாம் வன்மை, வரம்பில்லா இன்பம், இந்த மாதிரி வயத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 8 வகையான இதில் வந்து கல்வியிலிருந்து அந்த குழந்தைக்கு அத்தனை விதமான நல் ஒழுக்கங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் இது. இதில் வந்து குழந்தைகள் வந்து வளர்ந்தவங்களாக இருந்தால் இந்த பாட்டை படிக்க சொல்லலாம். இல்லைன்னா ரொம்ப சிம்பிளான வழி என்னென்னா, தினமும் உங்கள் குழந்தைக்கு வந்து முருகா குமரா குகான்னு சொல்லி இப்படி சொல்கிறது வந்து ஒரு முறை சொல்கிறதா கணக்கு. நீங்கள் இந்த மாதிரி 6 முறை சொல்ல சொல்லணும், இல்லைனா 12 முறை சொல்ல சொல்லணும். சின்ன குழந்தையாக இருந்தால் 6 முறை, பெரிய குழந்தையாக இருந்தால் 12 முறை சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, ஒருவேளை அவங்க சொல்ல முடியாத வயசுனா நீங்கள் அவங்க காதில் சொன்னால் கூட இதுக்கான பலன் தரும் அப்படின்னு அந்த பாட்டிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் என் குழந்தைங்க வந்து படிக்கலை, நல்ல ஒழுக்கமான குழந்தைங்களா வளரணும், சொல் பேச்சு கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை பண்ணுங்கள். இன்னொரு இதுவும் நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். அடுத்து இன்றைக்கி இருக்கிற நம்மள பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா பணப்பிரச்சனை. நம்ம எல்லோரும் என்ன சந்திக்கிறோம்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதே பிரச்சனையோட பெரியவாட்ட ஒருத்தர் வருவார். வரும்போது அவர் தீவிரமான முருக பக்தன். அவர் என்ன சொல்லுவார்னா, பெரியவாவுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, நான் வந்து ஏதோ சொற்ப வருமானத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வருமானம் நல்லா வர மாதிரி ஏதோ மந்திரமோ இல்லை வழிபாடோ ஸ்லோகமோ சொன்னால் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கேட்பார். பெரியவா சொல்லுவாங்க, நீ தான் முருக பக்தனாச்சே, உனக்கு தான் வந்து நிறையா முருக மந்திரம் இருக்கே, அதில் ஏதாவது ஒன்று சொல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் சொல்லுவார், முருக மந்திரம் எல்லாமே முக்திக்கான வழியை தானே காட்டும், இது எப்படி பணத்துக்கு வருமானத்துக்கான வழியை அதில் காட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தேகம். சரி அப்படியா, உனக்கு வந்து கந்தர் அனுபூதி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆ தெரியும் பெரியவா, கந்தர் அனுபூதியில் 51வது பாடல் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அவர் தெரியும் பெரியவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்பவும் ஒரு தடவை இங்கே சொல்கிறேன். சொல்லிவிட்டு ஒருத்தரோட அனுபவத்தையும் சொல்கிறேன். அந்த பாட்டு என்ன அப்படின்னா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படி அவர் சொன்ன உடனே பெரியவா கடைசி வரியை மட்டும் திரும்ப சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதில் வருவாய்ன்னு வருது அப்படின்னா என்ன அர்த்தத்தை குறிக்குது அப்படின்னதும், குருவா வந்து எனக்கு அதெல்லாம் அருளணும்னு சொல்லி கேட்குறார். வருவாய்னா வருமானம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. தன்னையும் கொடுக்கக்கூடிய முருகன் வருமானத்தையும் கொடுப்பார் இல்லையா, அதை சொல்லி கேட்டாலே போதும். இந்த பாட்டை நான் வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவங்க போய் இதை கோவிலில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் எப்போவுமே சண்டை சச்சரவுன்னு இருந்திருப்பாங்க போல். அந்த அவங்க கோயிலுக்கு போகிறதே இந்த மாதிரி கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். நிறைய நேரம் சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கே போயிடுவேன்னு அவங்க இதில் சொல்லியிருந்தாங்க. அப்படி போகும்போது ஒரு நாள் இவங்க இதை படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு சின்ன முருகன் கோவில். அங்கே குருக்கள் வந்து ஒரு நாள் கூட்டமே இல்லாதப்ப இவங்க படிச்சுட்டு இருந்ததை பார்த்து, நல்ல விஷயம், எத்தனை முறை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து முறைலாம் இல்லைங்க, ஏதோ 1-2 தடவை சொல்லுவேன்னதும் அப்போ அவங்க அந்த கோயில் குருக்கள் சொன்னாங்களா, 1 தடவை 2 தடவை சொல்லக்கூடாது, இந்த பாட்டை ஒரு நாளைக்கு 6 முறை சொல்லணும், அதுதான் சரியான முறை, இதை சொன்னீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னதும் சரி அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க 6 முறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது 6 முறை சொன்னதும் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நடந்த நன்மை என்ன அப்படின்னா, வீண் செலவுகளே இல்லையா, வீண் செலவுகள் தானாக கட்டுக்குள்ளே வந்துச்சான். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொல்லியிருந்தாங்க கடன், அது படிப்படியாக குறைஞ்சி இல்லாமே போச்சான். இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு, இல்லாமல் போனது மட்டும் இல்லாமல் கணவனுக்கு நல்ல பெரிய வருமானம் வரக்கூடிய வேற ஒரு இடத்துல வேலை கிடைச்சதாகவும் கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். அதை விட அவங்க குறிப்பிட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 6ன்னு சொல்ல ஆரம்பித்தேன்னா அதை 12 ஆக்கினேன், 24 ஆச்சு, 54 ஆச்சு, 108 அதுக்கு மேலேயே போயிடுச்சு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை முறை சொல்கிறேனே எனக்கு தெரியல அப்படின்னாங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுங்கிறதுக்காக அவங்க அந்த மந்திரத்தை அதோட போதும்னு விட்டுறல. நீங்களும் தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் தூங்கி எழுந்ததுமே ஒரு 6 முறை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையான தமிழ் தான் சொன்னீங்க அப்படின்னா, வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா இதை மனமுருகி கேட்டால் முருகன் நேர்லேயே வந்து கொடுப்பார். இது ஒன்று. சரி, இப்போ வந்து ஒரு வேளை எனக்கு இந்த மந்திரம்லாம் வரல, நான் வந்து வேறு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் மாதிரி இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை கார்த்திகை சஷ்டி, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி சமயம் காலை வேளை வந்து முருகனுக்கு வந்து பாலபிஷேகம் நடக்கும். அந்த பாலபிஷேகத்துக்கு பசும்பால், பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கக்கூடாது. சுத்தமான பசும்பாலும் சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான வெல்லமும் உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அது எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இது ரெண்டையும் வாங்கி கொடுத்து இந்த மந்திரத்தையும் கூடியே சொன்னீங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட அந்த பண பிரச்சனையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தமாக நமக்கு இல்லாமல் நல்ல பணப்புழக்கம் நமக்கு ஏற்படும். எனக்கு வந்து பண பிரச்சனை இல்லை குழந்தை பிரச்சனைலாம் சார், அதெல்லாம் இல்லாமல் எனக்கு தலை போகிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணணும்? நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண பிரச்சனை, இதை விடலாம் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அப்போ நான் என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து நம்ம தமிழ் சங்க இலக்கிய நூல் ஒன்று இருக்குது, சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லி. அதில் வந்து பார்த்திங்கன்னா கடையேழு வள்ளல்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லி அப்படின்னு ஒருத்தரை குறிப்பிட்டிருப்பாங்க. யார் அப்படின்னா அவர் நல்லியக்கோடர். நல்லியக்கோடர் வந்து ரொம்ப திறமையாக ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு அரசர், ரொம்ப சிற்றரசர். ஆனால் அவர் வந்து ரொம்ப திறமையாகவும் நேர்மையாகவும் ஆட்சி பண்ணுறது வந்து அவரோட புகழ் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிக்குது. பல்லவ மன்னன், அப்போ ஆட்சி பண்ணிட்டு இருந்தால் பல்லவர்கள் எவ்வளோ பெரிய படையுடைய பல்லவ மன்னன், அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. உடனே என்ன பண்ணுறான்னா சில விஷயங்களை அவன் தூது அனுப்புகிறான். இவங்க ஏற்க மறுக்கிறாங்க. உடனே ரெண்டு பேருக்குள்ளே போர்னு அறிவிச்சிடுறாங்க. இப்போ நல்லியக்கோடர் சின்ன அரசாக இருந்தால் கூட ஒரு முறை கூட போரில் தோற்றதில்லை, ரொம்ப தீவிரமான முருக பக்தர். அவருக்கு ஒரு கவலையாகவே ஆயிடுச்சு, நான் போரில் தோத்துடுறது பிரச்சனை கூட எனக்கு கவலை கிடையாது, என்னோடய நாட்டு மக்கள் எல்லாம் அவங்க அடிமையாக பிடிச்சி சித்திரவதை பண்ணுவாங்க, அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லி முருகன்கிட்ட இப்போ நான் சொன்ன மாதிரி மனமுருகி கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை பண்ணுறார். முருகா, எத்தனையோ நாள் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து ஒன்றை தான் கும்பிட்டுட்ருக்கேன், எத்தனையோ கஷ்டங்கள் வந்திருக்கு, நீ வந்து என்னை காப்பாற்றிருக்கிற, இந்த பிரச்சனையிலையும் என்னை நீ தான் காப்பாற்றணும், என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, உன்னை விட்டா எனக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கார். அதை பண்ணிட்டு போய் அன்னைக்கு இரவு தூங்க போகிறார். தூங்க போன உடனே ஒரு கனவு. முருகன் வந்து இவர் தூங்கிட்டு இருக்கிறார். தூங்கிட்டு இருக்க இடத்துல முருகன் இவரை கையை பிடிச்சி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போனால் அது வந்து ஒரு பொய்கை.
அந்த பொய்கையில் முருகன் அப்படியே இறங்கி ஒரு ஒரு மலராத தாமரை மொட்டா பறிக்கிறார். பறித்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, இப்படி எடுத்து வீசி காட்டுறார். வீசினா வந்து வேல் கம்பாக போகுது. உடனே இவருக்கு கனவு கலைஞ்சிருது. காலையில் எழுந்த உடனே அவருக்கு அந்த பொய்கை சின்ன வயசுலேருந்து பழக்கப்பட்டது தான். நேராக அதே மாதிரி போருக்கு கிளம்பாமல் நேராக பொய்கையில் போய் இருக்கக்கூடிய மலராத மொட்டுக்களெல்லாம் பறிச்சுக்கிட்டு இப்போ வந்து போருக்கு தயாராகி தன்னோட தேரில் ஏறி ஆயுதங்கள்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இவர் வெறும் தாமரையை மட்டும் எடுத்துகிட்டு வரதை பார்த்தோன்னே எதிரி படையெல்லாம் சிரிக்கிறாங்க. இப்பயே ஏன்னா தாமரை என்ன கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா, சமாதான தூது வந்துட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிக்கிறாங்க. இவரை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் இவர் அதை பற்றிலாம் கவலைப்படல. வண்டியில் ஏறினவுடனே முருகன் வந்து ஒரு வாசகத்தை சொல்லி வீசியிருப்பார், மந்திரத்தை. என்ன சொல்லி வீசினார் அப்படின்னா, இவர் உடனே ஒரு தாமரை மொட்டை எடுத்து வேலும் மயிலும் துணைன்னு சொல்லி இப்படி வீசினாராம். இப்படி வீசின உடனே அந்த ஒரு தாமரை மொட்டு வேல் கம்பாக மாறுது. ஒரு வேல் கம்பு ரெண்டாவது, ரெண்டு நாலாவது, நாலு எட்டாவது, எட்டு 16வது, இப்படியே எண்ணிக்கைகள் கூடிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 தாமரை மொட்டை தான் வேலும் மயிலும் துணைன்னு சொல்லி வீசியிருப்பார். முக்காவாசி பல்லவ மன்னனோட படை அழிஞ்சது மட்டும் இல்லாமல் புறமுதுகு காட்டி ஓடுதான். அத்தனை பேரும் செதறி ஓடினாங்களாம். அப்படி வந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய இதை வந்து பாம்பன் சுவாமிகள் அழகாக சொல்லுவாங்க. எப்படின்னா, நான் எழுந்திருக்கும் போதும் இதை தான் சொல்லுவேன், எல்லா நேரங்கள்லேயும் வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவேன். இது வரைக்கும் அது என்னை காப்பாற்றிருக்குது. நீங்கள் வேணும்னா நான் சொல்கிற இந்த வேலும் மயிலும் துணை காலைல எழுந்ததும் 12 முறை வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் வாழ்க்கையை தொடங்கி பாருங்கள். இல்லை நீங்கள் ஒரு ஆபத்தில் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லி முடித்த சில வினாடிகளுக்குள்ளே ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு வேலோ இல்லை மயிலோட பிக்சரோ இல்லை ஒரு முருகனோட ஃபோட்டோவோ உங்கள் கண்ணில் ஒரு சில நொடிகளுக்குள்ளே காமிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் இருக்கேன், உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும். நம்பிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை நடத்தியும் காட்டும். சரி, நம்ம மீள முடியாத பல பிரச்சனைகளில் இருப்போம்ல, இதிலிருந்து வரத்துக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கா அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு பரிகாரம் இருக்குது. முருகன் கோவிலுக்கு வந்து நெய் வாங்கி கொடுங்க. என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா, நெய் இருக்கு இல்லையா, நம்ம சுத்தமான பசு நெய் இருக்கு இல்லையா, அது உணவுக்கு பயன்படுத்தினாலும் சரி, அவங்க விளக்குக்கு பயன்படுத்தினாலும் சரி, அது எதுக்கு பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தான் பலன் கிடைக்கும். சுத்தமான நெய் வாங்கி ஏதோ ஒரு முருகன் கோவிலுக்கு தானம் கொடுங்க. இல்லை முருகன் கோயில் இல்லைன்னா பொதுவாக சிவன் கோவிலில் தான் முருகன் இருப்பார். சிவன் கோயிலுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். நான் மேலே சொன்ன எல்லா தாந்திரிகமும் முருகன் கோயில் தனிப்பட்ட கோயில் இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு தாராளமாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் இதெல்லாம் தாண்டி பல பிரச்சனை இருக்கும். மன நிம்மதி இல்லாத பல பிரச்சனைகள் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ரொம்ப மீள முடியாத துயரத்துலலாம் இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணுறது, என்ன சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானே வந்து இந்த மந்திரத்தை சொன்னால், அதாவது நம்ம தூங்கி எழுந்தவுடனே நம்ம குளிக்கிறோம், குளிக்கல, பெட்டில் இருக்கிறோம், இல்லை பாயில் படுத்துருக்குறோம், கீழே உட்காந்துருக்குறோம், அதை பற்றிலாம் நினைக்காதீங்க. எழுந்திரிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எந்திரிங்க. வாழ்க்கை அன்னைக்கு மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, குறிப்பாக வந்து நம்மளோட கர்மாவை படிப்படியாக குறைச்சி நம்ம வாழ்க்கையில் அடையக்கூடிய முக்தியை கூட கொடுக்கக்கூடியது, ரொம்ப எளிமையாக கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கான அந்த அர்த்தம் இருக்கு இல்லையா, பொருள், அதை வந்து மறந்துடும் அவருக்கு. இந்த கதையை ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏன்னா திரும்பவும் சொன்னேன்னா இன்னும் அடுத்து சொல்ல வேண்டியதெல்லாம் டைம் ஆயிருங்கிறதுக்காக சொல்ல. இப்போ வந்து முருகன் தான் இதை வந்து உபதேசம் பண்ணணும். தந்தைக்கு உபதேசம் பண்ண மலை சுவாமி மலை, அங்கே இருக்கக்கூடிய முருகன் தான் உபதேசம் பண்ணுறாரு. வெறும் ஓம்ங்கிற அந்த மந்திரத்துக்கு என்ன அர்த்தம்னு உபதேசம் பண்ணிடுறாரு. இப்போ வலது காதில் உபதேசம் பண்ணிட்டார். இடது காதில் பண்ணாதான் சக்தி தேவி, அதாவது அன்னைக்கும் சொன்னதாக ஆகும். அதனால் அவங்களும் பிரியப்படுறாங்க. ஒரு குழந்த நம்மளோட பிள்ளை நமக்கே வந்து உபதேசம் பண்ணுறானேன்னு ரொம்ப சந்தோஷத்தில் அதை அவங்களும் கேட்கணும், அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பக்கம் உபதேசம் பண்ணோடனே ரெண்டு பேரும் அகமகிழ்ந்து அதில் வந்து சிவபெருமான் வந்து அவருக்காக ஒரு மந்திரம் சொல்கிறார். ரொம்ப அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒருத்தங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி பொதுவாக சொல்லுவீங்கன்னு எனக்கு சொல்லி காட்டுங்க, இதை வந்து நல்ல அதிர்வலை ஏற்பட்டு இது உடனே வேலை செய்யணும்னா எப்படி சொல்லணும்னாங்க. பொதுவாக நிறைய மந்திரத்துக்கு வந்து சில கணக்கெல்லாம் இருக்குது, இப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும் முறைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து இது வீடியோ பதிவுங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக சொல்லிவிடுவேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு நிறுத்தி பொறுமையாக எப்படி சொல்லணும் அப்படியே சொல்லி காமிக்கிறேன். நீங்களும் இதை சொல்லுங்கள். இதை வந்து தினமும் 6 இல்லைன்னா 12 முறை சொல்லி பாருங்கள். என்ன கஷ்டம் இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காதுங்க, இந்த பிரச்சனை எனக்கு தீரவே தீராது, நான்லாம் வாழ்க்கையில் அவ்வளோ அனுபவிச்சிருக்கேன், எவ்வளவோ மந்திரம் பண்ணி பார்த்துட்டேன், வழிபாடு பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ வந்து பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் நடக்கலைன்னு சொல்கிற விஷயத்த கூட அது நடத்தி வைக்கும், நடத்தி வச்சிருக்கு. நானே வந்து என்னோட அனுபவத்தில் நிறைய அனுபவங்கள் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் மந்திரத்துக்கு மட்டும் சொல்கிறேன். ஓம் நமோ குமாராய நமக, இதுதான் மந்திரம். ஓம் நமோ குமாராய நமக. ஆனால் இதை எப்படி சொல்லணும்? முதல்ல இந்த ஓம்ங்கிற மந்திரத்துக்கு ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புல கிரியேட் ஆகிற அளவுக்கு சொல்லணும். இப்போ நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ஓம். இந்த இம் பாருங்கள், நான் வாயை மூடினதுக்கு அப்புறம் என் உடம்புல வந்து ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகிற மாதிரி சொல்லுவேன். நான் கொஞ்சம் வீடியோன்றதுனால ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், இதை விட ரொம்ப நிதானமாக சொல்லுவேன். நான் இதை திரும்பவும் சொல்லி காமிக்கிறேன். ஓம். இந்த ஓமை முடிக்கும்போது அந்த ஹம் சவுண்டு கொஞ்சம் நேரம் வைப்ரேஷன் ஆகணும். அதுக்கப்புறம் நமோ, இந்த நமோ வேகமாக சொல்லி கொஞ்சம் சொல்லி ஸ்லோ பண்ணிக்கிட்டே வரணும். குமாராய நமக. நமன்னு சொன்னாலும் நமகன்னு சொன்னாலும் ஒன்று தான். நீங்கள் அதை வந்து உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி சொல்லலாம், நமக சொல்லலாம், நமன்னு சொல்லலாம். ஓம் நமோ குமாராய நமக, இப்படி தான் சொல்லணும். இதை இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நல்லா உடம்பு வைப்ரேஷன் ஆகிற மாதிரி சொல்லி பாருங்கள். இதை வந்து மனமுருகி சொல்லணும். இந்த மந்திரம் வந்து முருகா நீ இருக்கிற என் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி மனமுருகி சொல்லுங்கள். அது நிச்சயமாக நீங்கள் சொல்லி முடிக்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கூட என்னால் சொல்ல முடியும், ஒரு 12 நாட்களுக்குள்ளேயே மலையளவு பிரச்சனை இருந்தாலும் அதை கடுகளவுக்கும் மாற்று சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது.
ரெண்டாவது, இது கூடயே நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுங்கள். நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறது தான், உங்கள் சக்திக்கு உட்பட்டு எவ்வளவு நல்லெண்ணெய் வாங்கி கோவில் கொடுக்க முடியுமோ, நல்லெண்ணெய் நல்லா கேட்டுக்கோங்க, விளக்கெரியறதுக்கு பயன்படுத்துறது, நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோம், அபிஷேகத்துக்கும் நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம், நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கிருத்திகை தினத்தில் வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுங்க. இது ரெண்டும் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னால் பேச முடியாது. நான் பேசினாலும் இதே மாதிரி பரிகாரம், இதே பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசினா சரியாயிடும்னு நினைக்கிறீங்க. என்கிட்ட பேசினாலும் வீடியோவில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பரிகாரத்தையும் ஒரு வழிபாட்டையும் சொல்கிறேன். இது அத்தனையும் உங்களுக்காக சொல்லப்படுறது தான். நீங்கள் தனியாக வந்து என்கிட்ட கேட்டிங்கனாலும் உங்களுக்காக எந்த புது மந்திரத்தையும் நான் உருவாக்க போகிறதில்ல, அது உருவாக்கவும் முடியாது. சரியா? அப்படி நான் இதையும் சொல்ல மாட்டேன், இதைத்தான் திருப்பி சொல்லுவேன். நீங்கள் பேசணும்னு நினைக்கிறத விட நான் வீடியோவில் சொல்கிறத கடைப்பிடிச்சாலே போதும். என்கிட்ட பேசாமலே உங்களோட பாதி பிரச்சனை சரியாயிடும். சரி, படுத்து வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன இருக்குன்னா, தொழில் நல்லா பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா தொழில் நடக்காது, ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லை வருமானம் வரதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். பாதி இது வந்து தொழில் வந்து போட்ட முதலுக்கே மோசமாக போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமைகளில் தொடங்கி குமாரஸ்தவம், ஓம் சண்முக பதையே நமோ நமக, இந்த குமாரஸ்தவம் ஒரு 44 வரி இருக்கும். ஓம் சண்மத பதையே நமோ நமக அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் கடை திறந்து காலையில் ஒரு முறை கடை அடைக்க போகிறீங்க, நீங்கள் கடையாக வச்சுருந்தாலும் சரி எப்படி வச்சுருந்தாலும் சரி, அடைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். சில தினங்கள்லேயே நல்ல வருமானம் வரும், உங்களை அறியாமலே நல்ல வருமானம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஒரு வேல் ஸ்டிக்கர் வாங்கி, இல்லை ஒரு வேல் சின்னதாக இப்போ ஒரு 70 ரூபா 80 ரூபாயிலே கிடைக்கும், வாங்கி எல்லார் பார்வையும் படுற மாதிரி வீட்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையும் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் வருது, உங்களுக்கு வந்து உங்களோட அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஒரு சின்ன வேல், ரொம்ப பெருசாக வைக்க வேணாம், சின்னதாக வச்சுக்கணும். பெருசாக வச்சா நெய்வேத்தியம்லாம் வைக்கிற மாதிரி வரும். கொஞ்சம் சின்னது குட்டியாக வச்சுக்கோங்க, பார்த்தா எல்லாருக்கும் தெரியணும். ஆனால் அந்த மாதிரி இடத்துல வைக்கணும். இது ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வேலும் மயிலும் துணைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, வேலு தான் முருகன், மயில் தான் முருகன் சொல்கிறோம். அவரோட அந்த ஆயுதம்னு சொல்லக்கூடிய வேலும் வாகனம்னு சொல்லக்கூடிய மயிலும் அடியவருக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்குமா. அது அவ்வளவு வேகமாக வந்து நம்மளோட பாவத்தையும் கஷ்டத்தையும் போக்குறது மட்டும் இல்லாமல் அடியவருக்கு துணையாக நிற்கும் அப்படிங்கிறத தான் அதில் சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்கும், நமக்கு வந்து யாரோ நம்மளை ஏமாத்துறாங்க, மன கஷ்டம் இருக்குது, நான் வந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், முருகன் வருவாரா, நேரில் வருவார்னு சொல்கிறீங்களே, உண்மையானா உண்மை. நான் வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவத்தையே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழில் தேடி வந்து நம்ம வந்து வெளியூருக்கு போவோம். அப்படி வந்து 2 அண்ணன் தம்பி வந்து இருந்திருக்காங்க. அண்ணன் வந்து கொஞ்சம் எப்படின்னா வெள்ளந்தையானவர், எல்லாரையும் நம்பக்கூடியவர். நம்பி வந்து தொழில் தேடி வெளியூர் போகிறேன் தம்பி, நீ வந்து பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தம்பி யார் அப்படின்னா முருகனோட தீவிரமான பக்தர். சரி முருகா, நீ தான் வந்து எல்லாத்தையும் நடத்துகிற, எங்களையும் காப்பாற்றுன்னு சொல்லக்கூடியவர். அண்ணன் போய் வெளியூரில் ஒரு பண்ணையார், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையார்கிட்ட வேலை கேட்குறார். என்ன வேலை அப்படின்னா, ஐயா வெளியூர்லேருந்து வரேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, இல்லாட்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னதும், சரிப்பா வேலை தரேன். அவர் எப்படின்னா ஒரு பெரிய ஏமாத்து பேர் வழி, எப்படியாச்சும் ஏதாவது சொல்லி எல்லோரையும் ஏமாத்துறது, மோசம் பண்ணுறது. ஏன்னா நம்மள பல பேர் அப்படி தானே இருப்போம், ஏதாவது ஒரு இழிச்ச வாயம் கிடச்சானா ஏமாற்றணும் அப்படின்னு நினைப்போம். நான் எல்லாரையும் குத்தம் சொல்ல, பொதுவாக நான் ஏன்னா மற்றவங்கள சொல்லாமல் என்னை மட்டும் சொல்லிக்கிறது தான் சரின்னு நினைப்பேன், அதனால் அப்படி சொல்கிறேன். அவர் உடனே சொல்கிறாருப்பா, நான் உனக்கு சம்பளம்லாம் கொடுக்க மாட்டேன், நீ ஒரு வருஷம் நல்லா வேலை பார்த்த அப்படின்னா நான் உனக்கு ஒரு 3, உன்னால் முடிக்க முடிஞ்ச ஒரு 3 வேலை கொடுப்பேன். அந்த வேலையை முடிச்சிட்டேன்னா உனக்கு 3 பொற்காசுகள் கொடுக்குறேன், நீ போயிடலாம் அப்படின்றதும். அந்த காலத்தில் பொற்காசுகள் பெரிய விஷயம். இவர் என்ன பண்ணிடுறாரு, சரிங்க அப்படியே செய்கிறேன் அப்படின்றார். கரெக்டாக ஒரு வருஷம் ரொம்ப கடுமையாக வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்து முடிஞ்ச உடனே இன்றைக்கி சாயந்தரம் 6 மணியோட இவரோட ஒரு வருஷம் முடிய போகுது. அதனால் அவர்கிட்ட போய் நிற்கிறார். ஐயா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டேன், இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, அந்த 3 பொற்காசுகளை கொடுத்தீங்கன்னா நான் ஊருக்கு போய்டுவேன்னதும், என்னப்பா மறந்துட்டியா, நீ வேலைக்கு சேரும்போது நான் உனக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தேன், வருஷத்தில் கடைசி நாள் உனக்கு 3 வேலை கொடுப்பேன், அந்த 3 வேலையும் நீ கரெக்டாக செஞ்சினா 3 பொற்காசுகள் கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு எந்த சம்பளமும் தரமாட்டேன்னு சொன்னனே அப்படின்னதும், ஆமாம் சொன்னீங்க, அந்த வேலையை கொடுங்க அப்படின்னதும் இப்போ அவர் சொல்கிறார், நம்ம வீட்டில் உள்ளே போ, அறையில் 2 ஜாடி இருக்குது, எடுத்துகிட்டு வானதும் 2 பெரிய ஜாடி எடுத்துகிட்டு வர்றார். அந்த சின்ன ஜாடி ஒன்று, பெரிய ஜாடி ஒன்று இருக்குது. இதில் இந்த சின்ன ஜாடிக்குள்ளே, அதாவது சின்ன ஜாடினா நம்ம வந்து உப்பு கொட்டுற அளவுக்கு இருக்குது, அதுக்குள்ளே இந்த பெரிய ஜாடியை உள்ளே தூக்கி வச்சுட்டு முதல் பொற்காசுகளை வாங்கிக்கன்றார். சாத்தியமே இல்லாத ஒன்று. இது எப்படிங்க பண்ண முடியும் தம்பி? காரணம்லாம் என்கிட்ட சொல்லாத, உன்னால் பண்ண முடிஞ்சால் உனக்கு பொற்காசு, இல்லைன்னா கிடையாது அப்படின்றார். உடனே அவர், இல்லைங்க முடியாது, அடுத்த வேலையாவது கொஞ்சம் ஈஸியாக கொடுங்க. அதனால் என்ன, வீட்டு பத்தாயம் நெல் கொட்டி வைக்கிறது, நிறைய பேருக்கு பத்தாயம்னா தெரியுமான்னு தெரியல, நெல் கொட்டி வைக்கிற மரத்தாலான பொருள், அதுக்குள்ளே காஞ்ச நெல் இருக்குது. அதாவது அந்த காஞ்ச நெல் மேலே இருக்கிற நெல் மட்டும் ஈரமாக இருக்குது. நீ என்ன பண்ணக்கூடாது, மேலே இருக்கிற நெல்லை கொண்டு வந்து வெளியே காய வைக்காமல் எனக்கு அந்த நெல்லை வெளியில் எடுத்துகிட்டு வராமலே எனக்கு காய வைக்கணும். அதாவது ஈரமாயிடுச்சு, அந்த ஈரமான நெல்லை காய காய வச்சு உலர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
இது எப்படிங்க முடியும்? நெல்லை ஒன்று வெளில கொண்டு வந்தால் தான் வெளியில் வந்து சூரிய ஒளி பட்டால் தானே காயும் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, ரெண்டாவது வேலை இது, இதுவும் உன்னால் முடியாதா? சரி, அப்போ ரெண்டாவது பொற்காசும் உனக்கு கிடையாது, மூணாவது வேலையாவது சுலபமாக கொடுங்க அப்படின்னு அவர் கேட்பார். அதுக்கு என்ன ரொம்ப சுலபமாக கொடுத்துட்டு போகிறேன், என் தலையோட எடை, அவரோட தலை இருக்கு இல்லையா, ஹெட்டு, அதோட எடையை மட்டும் கரெக்டாக சொல்லு, நீ வந்து மூணாவது பொற்காசாக வாங்கிக்க அப்படின்றார். இது எப்படிங்க முடியும்? தலையை எப்படி எடை வைக்க முடியும்? முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு வருஷம் கடுமையாக வேலை பார்த்து அத்தனையும் எதுவுமே கிடைக்காம மனம் நொந்து வந்துடுறார். இது மாதிரி நம்மள பல பேர் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏமாந்துருப்போம், யார்கிட்டயோ போய் மனம் நொந்து வருவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், மனமுருகி முருகா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முருகன் நேரில் வருவாருங்க. நடந்த சம்பவம் இது. உடனே தம்பிகிட்ட வந்து சொல்லி வருத்தப்படுறார். தம்பியும் உடனே என்ன பண்ணுறாரு, முருகன்கிட்ட முருகா என்ன முருகா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். உடனே மறுநாள் வந்து ஒரு இந்த சம்பவம் நடந்து போயிடுது. மறுநாள் டு மறுநாள் இவர் தினமும் முருகன்கிட்ட போய் இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டமேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கார். கரெக்டாக வந்து ஒரு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூமில் அந்த தம்பி இருக்கார்ல, பூஜை ரூமில் போய் நிற்கிறார். நிற்கும்போது பூஜை ரூமில் வந்து ஒரு சின்னதாக நம்ம எல்லோரும் இது வச்சுருப்போம்ல, அது மாதிரி மண்ணாலான பாத்திரம் இருக்குது, உண்டியல் இருக்குது. அந்த உண்டியலுக்குள்ளே ஏதோ காசு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இது ஒரு வீட்டை சேர்ந்ததில் ஒரு முருகன்கிட்ட இன்றைக்கி நின்று பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்குது, மகனே உனக்கான சம்பளம் வந்து இதில் இருக்குது, உங்கள் அண்ணனுக்கான சம்பளமும் இருக்குது, திறந்து பாரு அப்படின்னதும் அந்த உண்டியல் மேலே உடச்சி பார்த்தா உள்ளே 6 பொற்காசுகள் இருக்குது. முருகா என்னது இது, எனக்கு ஒன்றும் புரியலையே, நாங்கள் எங்கே வேலைக்கு போனோம், எப்படி 6 பொற்காசுகள் வந்தது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். கேட்கும்போது அவருக்கு எல்லாம் போக போக உனக்கு புரியும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாரு. இவர் போய் இரவு தூங்க போயிடுறார். படுத்த உடனே இவருக்கு கனவு வருது. கனவு என்ன அப்படின்னா, முருகன் இருக்கார் இல்லையா, இந்த தம்பி மாதிரியே, யார் பிரார்த்தனை பண்ணிட்டாலும் அந்த தம்பி மாதிரியே மறுபடியும் அந்த பண்ணையார்கிட்ட வேலை கேட்டு போகிறார். போனவுடனே அதே கண்டிஷன் தான். அந்த ஒரு வருஷம் முடியும் போது உனக்கு நான் 3 வேலை கொடுப்பேன், அந்த 3 வேலையும் நீ செய்யணும், செஞ்சினா 3 பொற்காசுகள், உன்னால் செய்ய முடியலன்னா 3 பொற்காசுகளும் கிடையாது, வேலை பார்த்ததுக்கு சம்பளமும் தரமாட்டேன், நீ போயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் போனவுடனே பண்ணையாருப்பா அடுத்த இழிச்ச வாயன் சிக்கிட்டான், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வேலையெல்லாம் என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டார். அந்த கடைசி நாள் ஒரு அரை மணி நேரம் இருக்கிற நேரம் போய் இவர் அந்த 3 வேலையை சொல்லுங்கள், செஞ்சுட்டு 3 பொற்காசை வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு இருக்கிறார். சரின்னு மொதல் வேலை என்னது, அந்த 2 ஜாடியும் கொண்டு வந்தார். ரொம்ப விலை உயர்ந்த ஜாடி தான். பெரிய ஜாடியை தூக்கி சின்ன ஜாடிக்குள்ளே வைப்பானார். கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை முருகன். பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய கட்டை எடுத்தார். டம்மு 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 டம்முன்னு அடித்தார். அடித்த உடனே நொறுங்கிடுச்சு. மொதல் ஜாடி பெரிய ஜாடி நொறுங்கிடுச்சு. தூக்கி அதை அப்படியே சின்ன ஜாடிக்குள்ளே கொட்டினார். ஐயா நீங்கள் சொன்னதை வச்சுட்டேன்னதும் அவருக்கு அப்படியே பிடிச்சே போச்சு. பண்ணையார் பதறி அடித்து தலையில் கையை வச்சுக்கிறார். ஐயோ என்னப்பா இப்படி உடச்சிட்டேன் அப்படின்னதும் அதுக்கு சொல்கிறார், நீங்கள் வந்து இந்த ஜாடிக்குள்ளே தான் வைக்க சொன்னீங்க, அதை வந்து முழுசாக வைக்கணுமா உடச்சி வைக்கணுமா நீங்கள் சொல்ல, என்னை பொறுத்தளவுக்கு இதுக்குள்ளே வைக்கணும் அவ்வளோதானே, இதை உடச்சா தான் உள்ளே வைக்க முடியும்னு நான் அடிச்சு நொறுக்கி உள்ளே கொட்டிட்டார். ரெண்டாவது வேலை என்னன்னு கேட்டார்.
ரெண்டாவது வேலை ஒன்றும் கிடையாது, இதோ பத்தாயிரத்தில் மேலே இருக்கிற அந்த அறையில் மட்டும் நெல் வந்து ஈரமாக இருக்குது, அதை மட்டும் காய வைக்கணும். ஆனால் நீ வெளியில் கொண்டு போய் கொட்டக்கூடாது, கொட்டாமல் காய வைக்கணும், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான வேலை தான் அப்படின்றதும், என்ன சிம்பிளான வேலைங்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்தோன்னே டக்குன்னு அப்படியே வீட்டு கூரை மேலே ஏறினாராம். கூரையை அப்படியே தீயை வச்சு கொளுத்துனாராம். ஐயோ ஐயோன்னு பதறி அடிச்சு, ஏன் சாமி பதறீங்க, கூரை எரிஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த நெல் வந்து அந்த அனல்லையே வந்து உங்களுக்கு காஞ்சிரும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அதுக்கு எதுக்கு நம்ம நெல்லை வெளில கொண்டே கொட்டணும் அப்படின்னா. ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு தலையிலே அடிச்சுக்கிட்டானா, வேறு வழி இல்லைல்ல. மூணாவது வேலை என்ன அப்படின்னதும், என்னோட தலையோட எடை என்னன்னு எனக்கு தெரியணும், அவ்வளோதானே, இந்த ஒன்றே தீர்த்து வச்சிட்றேன். நேராக போய் ஒரு தோட்டத்தில் ஒரு பூசணிக்காய் எடுத்துகிட்டு வந்து, சாமி இதுதான் உங்களோட தலையோட எடையாக இருக்கும், உங்களுக்கு வேணால் சந்தேகமாக இருந்தால் சொல்லுங்கள், ஒரு தராசில் இந்த பூசணிக்காயை வைக்கிறேன், இன்னொரு தராசில் உங்கள் தலையை வெட்டி வைக்கிறேன்னு சொல்லி அருவாளை கையில் எடுத்தாராம். எடுத்தவொடனே பண்ணையார் தலை தெறிக்க ஓடினாராம். அப்போ நீங்கள் சொன்ன 3 வேலையும் செஞ்சுட்டேன், 3 பொற்காசை எடுங்க, அது இல்லாமல் போன வருஷம் எங்கள் அண்ணன் வந்தான் பார்த்தீங்களா, அவனையும் ஏமாத்துனீங்கள, அவனுக்கான காசையும் கொடுங்க, இல்லை உங்கள் தலையை கொடுங்கன்னு கேட்டாராம். இது வந்து முன்னொரு காலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நடந்ததா நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. கவலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, உங்களை ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னா அவனை ஏமாற்றவும் தண்டிக்கவும் கடவுள் எப்போவுமே காத்துட்ருக்கிறார். நீங்கள் அதுக்காக மனசில் போட்டு அந்த அப்படி உளைச்சலை ஏற்றுக்காதீங்க. முருகா என்ன முருகா இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என்ன இப்படி வந்து இது பண்ணிட்டாங்க, முருகன்கிட்ட போய் சொல்லுங்கள். அவங்களே மனம் திருந்தி வந்து உங்கள்கிட்ட வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு விட்ருவார். நான் நிறைய பார்த்துருக்கேன், என்னெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள பற்றிலாம் நான் ஒன்றும் கண்டுக்கிட்டே இல்லை. முருகா இது ஏதோ நீ சோதிக்கிறேன்னு நினச்சிக்கிறேன், அப்படியே அவன் என்ன ஏமாத்தினா ஏமாற்றிட்டு போகிறான், அனுபவிப்பான் அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிடுவேன். நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் உண்மை. அவனே தேடி வந்து என்கிட்ட வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் அவனுக்கு நடந்திருக்கும். நீங்கள் வேணும்னா, இத்தனை வருஷமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், வீடியோ போடுறேன், யாரையும் வந்து நான் வந்து இவ்வளோ பாவி கெட்டவன் அப்படி இப்படிலாம் எந்த ஒரு இதுவும் எனக்கு கெட்டது நினச்சா கூட அவங்கள பற்றி நான் வருத்தப்பட்டதே கிடையாது. ஏன்னா கடவுள் எப்போவுமே என் கூடயே இருக்கிறார். நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து எந்த விஷயமும் கந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு பண்ணேன் அப்படின்னா எனக்கு தோல்விங்கிறதே கிடையாது. அது மலையளவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்னால் முடியவே முடியாது அப்படி ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட அதை ரொம்ப சிம்பிளாக முடிச்சு கொடுத்துரும். கந்த சஷ்டி கவசத்தோட சுருக்கம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து ஒரு 6 இது கொடுத்துருப்பேன். ஒரு முறை சொல்லிவிட்டு 6 முறை சொன்ன மாதிரி அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் தினமும் எல்லாரும் சொல்லலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு மட்டும் இல்லை, கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்குமே வெற்றியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி வேணும், எனக்கு நான் வந்து சக்ஸஸாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கந்த சஷ்டி கவசம் அதோட சுருக்கம் வந்து சரவண பவ ரவண பவச வனபவசர இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. 6 கொடுத்துருப்பேன். 6 ஒரு முறை சொன்னீங்கன்னா ஒரு முறை சொன்னதாக அர்த்தம். அடுத்து வந்து இதே மாதிரி 6 முறை சொன்னால் 36 முறை சொன்னதாக கணக்கு வரும். சொல்லிவிட்டு கடைசியாக கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இதை வந்து டெய்லி லைஃப்பில் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே சோதனையாக பண்ணி பாருங்கள். ஒரு 12 நாள் சொல்லுங்கள். 13வது நாள் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுக்கிங்க. நீங்கள் ஏதோ ஒன்று நடக்காதுன்னு இருக்கும்ல, நமக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் இது எனக்கு தேவை அது தேவைன்னு இருக்கும்ல, அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிங்க. 13வது நாள் நடந்துடும். 13 நாளுங்கிறதே நான் அதிகப்படியாக சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சில தினங்களுக்குள்ளேயே நடக்கும், குறிப்பிட்ட சில நொடிகளுக்குள்ளேயே நடக்கும். நீங்கள் ஒன்றே ஒன்று தான், முருகனை பொறுத்தளவுக்கு நம்பிக்கையோட அந்த மனமுருகிங்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கிங்க. முருகனால் முடியும், அவர் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுவார். இந்த பிரச்சனை அவர்கிட்ட போய் சொல்லியாச்சு, 100% நடக்கும்னு நம்பிட்டீங்கன்னா நடக்கும். நம்பிக்கையோடு செய்யணும், அவ்வளோதான் விஷயம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.